அனைத்து திங்கட்கிழமை நாட்களிலும் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனுநீதி நாள் நடைபெறும். இதில் குமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் தங்கள் குறைகளை மனுவாக எழுதி ஆட்சியர் அலுவலகம் வந்து ஆட்சியரிடம் மனுவாக கொடுப்பது வழக்கம். அந்த வகையில் ஆட்சியர் அலுவலகத்திற்கு புதுவகையான கோரிக்கை மனுடன் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்தனர். அதில் குமரி மாவட்டம் கல்குளம் தாலுகா பெருஞ்சிலம்பு ஊரில் தங்கள் முன்னோர்கள் முறைப்படி நிலங்களை வாங்கி சட்டத்துக்கு உட்பட்டு பத்திரப்பதிவு செய்து அந்த நிலத்திற்காக பட்டா வாங்கி சுமார் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக குடும்பமாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது அந்த நிலங்கள் இந்து அறநிலையத்துறை மறுபத்திர பதிவு செய்ய தடை விதித்துள்ளது. இதனால் அப்பகுதியில் நிலங்கள் வாங்கவோ விற்கவோ முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இதனால் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் தங்கள் வறுமையின் காரணமாக இடங்களை விற்க முடியாமல் சிரமப்படுவதாகவும், மேலும் கல்வி, திருமணம் போன்றவைகளுக்கு வங்கிகளில் கடன் பெற முடியாத சூழலில் இருந்து வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். தங்கள் நிலங்களுக்கு பட்டா இருந்தும் தற்போது புறம்போக்கு நிலத்தில் வசிப்பது போன்ற நிலைமையை இந்து அறநிலையத்துறை உருவாக்கியுள்ளதாக ஊர் மக்கள் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு இதனை உடனடியாக கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊர் மக்கள் சார்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
சரி, நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளா தாலுக்கா தாலுக்கா எங்களுக்கு கிராமம் வந்து பெருஞ்சிலம்பு வேலிமலை வில்லேஜ். நாங்க வந்து எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல எங்களுக்கு முன்னோர்கள் வந்து இதை முறையானபடி பத்திரப்பதிவு செய்து எங்க குடும்பங்கள் வாழ்ந்துட்டு வருது. ஆனா இப்போ ஒரு மூணு வருஷம் கொண்டு இதை வந்து மறு பத்திரப்பதிவு பண்ண முடியாம அறநிலையத்துறை வந்து இதை வந்து தடுத்து வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து இப்ப என்னன்னா ஒரு இப்ப மெடிக்கல் இதானாலும் சரி, ஒரு பிள்ளைங்களுக்கு ப படிப்பு எதுக்குமே எதுக்குமே ஒரு லோனோ எங்களுக்கு இதை வித்தோ எதுவுமே பண்ண முடியாதபடி எங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கு. எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்ப நாங்க வந்து அதுல சும்மா ஒரு இருக்கிறது மாதிரிதான் இந்த சொத்து வந்து எங்களுக்கு சொந்தமானது இல்லாத மாதிரி தடை பண்ணி வச்சிருக்காங்க. எங்களுக்கு அந்த தடையை வந்து மாற்றி எங்களுக்கு பழையபடி இதை எங்களுக்கு மாத்தி தரணும். எங்களுக்கு இது வந்து தேர்தல் வேற வருது.
இல்லைன்னா தேர்தல் புறக்கணிப்பு செய்யலாம்.
இதனால எங்களுக்கு வாக்குகள் வந்து நாங்க அளிப்போம்னா ரொம்ப டவுட். எங்களுக்கு இதை மாத்தி தந்தா மட்டும்தான் எங்களுக்கு வந்து வாக்களிக்க உள்ள இது முடியும். இது ஊர் மக்கள் மொத்தமாட்டு நாங்க சேர்ந்து இதுக்கு என்ன போராட்டம் உண்டோ பண்ணிட்டு இருப்போம்.
தேர்தல் புறக்கணிப்பு.
தேர்தலும் நாங்க வந்து புறக்கணிக்க உள்ள வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு.
அங்க எத்தனை மக்கள் எத்தனை ஓட்டுகள் இருக்கும்?
ஓட்டுகள் வந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு மேல இருக்கு ஓட்டுகள் இருக்கு. நாங்க வாக்களிக்க மாட்டோம். எங்களுக்கு இதை வந்து நீங்க கிளியர் பண்ணி தந்தா மட்டும்தான் அரசாங்கத்துக்கு நாங்க ஓட்டளிப்போமே தவிர எல்லாமே நாங்க ஓட்டளிக்கிற மாதிரி இல்ல.
இது குறித்து ஏற்கனவே கலெக்டருக்கு தகவல் ரெண்டு ரெண்டு முறை
கலெக்டர்கிட்ட வந்து நாங்க ரெண்டு வாட்டி மனு கொடுத்தாச்சு. இது நாங்க வந்திருக்கிறது மூணாவது டைம் நாங்க இங்க வந்திருக்கோம்.
இது ரெண்டு பேரும் எந்த நடவடிக்கை என்ன சொன்னாங்க அந்த டைம்ல?
எடுக்கல. பண்ணிடலாம், பாத்துடலாம், பண்ணி பார்த்து தாரோம் அப்படின்னு சொல்லி தான் விட்டாங்களே தவிர எங்களுக்கு எந்த இது மாற்றமும் எங்களுக்கு இதுவரை இல்ல.
கல்வி கடன் எடுக்க முடியல,
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
கல்வி கடன் எடுக்க முடியல. திருமணத்திற்கு வேண்டி பிள்ளைங்களுக்கு வந்து அந்த சொத்தை வந்து மறுபதிவு அந்த பிள்ளைங்களுக்கு பண்ணியும் கொடுக்க முடியல. எங்களுக்கு அதை வித்து அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு திருமண வசதிக்கு எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு இது சொத்துனால எங்களுக்கு எதுவுமே பண்ண முடியல. அதனால இது எங்களுக்கு கண்டிப்பா இது அறநிலையத்துல இருந்து எங்களுக்கு அந்த பிளாக்கை வந்து எங்களுக்கு மாத்தி தரணும். எங்களுக்கு சொந்தமா மாத்தி தரணும்.
அதுக்காண்டி அதுக்காண்டி இன்னைக்கு எங்க வந்து மூன்றா மூன்றாவது முறை.
இன்னைக்கு வந்து நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுக்க வந்திருக்கோம். இன்னும் இது மூணாவது வாட்டி நாங்க வாரது.
உங்களுக்கு பட்டா இருந்தும்.
நீ புறம்போக்குல இருக்கிற மாதிரி உங்களுக்கு
ஆமா, நான் ஆனா கரெக்டா சொத்து வரி, நில வரி எல்லாமே, வீட்டு கரண்ட் பில்லு எல்லாமே நாங்க கரெக்டா முறைக்கு என்னென்ன வரி உண்டோ எல்லாமே நாங்க கவர்மெண்ட் செலுத்திட்டு இருக்கிறோம்.
அதிகாரிகள் அந்த இடத்தை பார்வையிட்டு இன்னும் ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும்.
ஆனா எங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து எங்களுக்கு வேற ஏதாவது ஒரு எங்களுக்கு ச- தனிப்பட்ட முறையில வந்து எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு யூஸ் கிடையாது. ஆனா கவர்மெண்ட்டுக்கு என்னென்ன வரி உண்டோ எல்லாமே நாங்க செய்துட்டு தான் இருக்கோம்.
பட்டா இருந்தும் நாங்க புறம்போக்குல இருக்கிற மாதிரி.
பட்டா இருந்து நாங்க புறம்போக்குல இருக்க மாதிரி தான் இருக்கு. அதனால அதை வந்து எங்களுக்கு கண்டிப்பா இதை வந்து சொந்த நிலமாக்கி மாத்தி தரணும்.
சரி, உங்க பேரு?
கண்டிப்பா இதை மாத்தி தாங்க.
உங்க பேரு?
சைனி.